மூஞ்சி பாரு, நல்லா வங்கோரங்க மாதிரியா அரிசியில மண்ணு வாரி கொட்டி வச்சுக்கிற.
மௌ, நான் மோத்தி மூஞ்ச பார்த்து மங்கோருங்க மூஞ்சி சொல்ற, அது எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா?
பின்ன என்னடா அரிசி புல்லா மண்ணு வாரி கொட்டி வச்சிருக்கிற, அதான் ஜெலிச்சுன்னுக்குறேன்.
மண்ணவாரி கொட்டாளா? ஐயா மூஞ்ச பாரு, மண்ணை வாரி அரிசியா கொட்டுவ.
டேய், கஷ்டப்பட்டு மண்ணு தனியா எடுத்துட்டேன். ஏய், இன்னொரு வாட்டி அரிசியில மண்ணு வாரி கொட்டினா அவ்வளவுதான். ஏ மோத்தி, இந்த சர்க்கரையிலயும் மண்ணு வாரி கொட்டி வச்சுக்கிறியா?
தெரியாம போட்டையா?
தெரியாம பண்ணிட்டியா?
உன்ன.
மாமா இப்ப எதுக்குமா இவ்வளவு கோவப்படுற?
இந்த சக்கரையில இருந்து மண்ணு எப்பறம் எடுப்ப?
இப்ப நான் இந்த சக்கரையில இருந்து மண் எடுக்கணும் அவ்வளவுதானே, குடு நான் பாத்துக்கிறேன்.
A few minutes later.
மா பாத்தியா மண்ணு தனியா எடுத்துட்டேன்.
சூப்பர்ரா. அப்ப சர்க்கரை எங்க?
தோமா சக்கரை,
ஆ, என்னடா வெறும் தண்ணி தான் இருக்க?
இதான் சக்கரை. நீ என்ன சொன்ன, மண்ணு தனியா பிரிச்சு எடுக்க சொன்னியா? அதான் சக்கரையில தண்ணி ஊத்தி மண்ணை தனியா எடுத்தேன். டவுட் இருந்தா குச்சி பாரு. எவ்வளவு பிரில்லியண்டா யோசிச்சு மண்ணை தனியா எடுத்தேன் பாத்தியா?